Very good morning to all. So நம்ம இருந்தோம்னா கிராம ஊராட்சி செயலாளர் இந்த பணியிடங்கள் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் ஜியோ வந்த தேதியிலேருந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ இருந்தாலும் இதில் நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்குது. ஸோ பத்தாம் வகுப்பில் எண்பத்தைந்து சதவீதம் இருக்கிற மாணவர்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து பெரிதாக வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதே மாதிரி வயது வரம்பு இதில் கொடுத்துருக்கிற வரைக்கும் வந்து அப்ளை பண்ணால் போதுமான்னு கேட்குறீங்க. ஸோ இதில் என்ன மினிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களோ, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களோ அதுதான் அப்ளிகேண்ட்டுடைய ஏஜ் லிமிட்டாக இருக்கணும். ஸோ அந்த ப்ரொசீஜர் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் ஒரு ஒரு வேகன்சிஸ் வந்து அலர்ட் பண்ணி ஒரு ஒரு இது வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க, ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம் ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக ஒரு நபர் எத்தனை மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலான்றதையும் வந்து கேட்குறீங்க. ஒரு நபர் ஒரு மாவட்டத்துக்கு தான் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அந்த மாவட்டம் எந்த மாவட்டமாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது தான் அவங்க கொடுத்துருக்கிற ஒரு ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு திருவாரூரில் இருக்கீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் மட்டும்தான் இருக்குது. ஒரு நபர் ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியுன்றதையும் சொல்லியிருக்காங்க. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பே லெவல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பது நானூறு வரைக்கும் வந்து இருக்குது. அரௌண்ட் வந்து கைக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா கிட்ட வந்து சேலரி வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில். ஒரு ஒரு கம்யூனல் வைஸாகவும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கான கம்யூனல் வைஸ் வேகன்சிஸ் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு பிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஜிடின்னு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். ஜிடின்னு கொடுத்துருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அதுக்கு எலிஜிபிள் ஆக முடியும். ஜிடினா ஜென்ரல் டர்ன், அந்த பொது பிரிவினர் பட்டியலில் யார் வேணாலும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி யார் வேணாலும் அந்த பிரிவுக்கு வந்து போட்டி போடலாம். ஸோ அந்த ஜிடி கேட்டகரியில் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஒரு வேகன்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி பிஎஸ்டிஎம், ஸோ அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிச்சிருக்கேன், தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது, பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக அதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஏன்னா குவாலிஃபிகேஷன் டென்த் ஸ்டாண்டர்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் வந்து படிச்சிருக்கணுன்றதையும் ஒரு குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு பத்தாம் வகுப்புன்னு சொன்னதுனால நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வேணும், அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும்னு எந்த இடத்துலையும் வந்து சொல்லலை. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் குவாலிஃபிகேஷன் வைஸாக நீங்கள் யார் வேணாலும் அதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரில் அதிகமாக பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதான் இதனுடைய ஒரு இதாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து இவங்க நோட்டிஃபிகேஷனில் சொல்லலை. ஸோ இந்த மதிப்பெண்கள் இருந்தால் இவங்களுக்கு இவ்வளோ மார்க்கு அப்படின்றதெல்லாம் தனியாக அவங்க கொடுக்கல. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி தான் இந்த வேகன்சிஸை வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. இதில் வந்து விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, ஜிடி கேட்டகரியில் உள்ளவங்க பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸ் வச்சுருக்காங்க. எஸ்சி, எஸ்டி டிசபிலிட்டிக்கு வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் காமனாக அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து nine eleven two thousand twenty five, ஒன்பது பதினொன்று லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ அப்ளிகேஷனை தாராளமாக நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட் டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் வந்து செக் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கலாம். ஸோ எப்படி விண்ணப்பிக்கணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வேலையினுடைய பணிகள், இந்த பணியினுடைய தன்மைகள் என்ன, என்னென்ன மாதிரியான வேலைகள் இந்த ஊராட்சி செயலாளருக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும், இன்டர்வியூ வரைக்கும் வந்து நம்ம கைடன்ஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் எது வேணாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.